பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 6, இறை வார்த்தை 27. நான் சொல்வதை கேட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. இரக்கமுள்ள தெய்வமாய் இருந்து எங்கள் மீது அதிகாலையிலே இரக்கத்தை பொழிந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, எவ்வளவோ வேதனைகளோடும் எவ்வளவோ மன உளைச்சலோடும் எவ்வளவோ கஷ்டத்தோடும் இரவு நேரத்திலே நாங்கள் எங்களுடைய படுக்கை அறைக்குள் கடந்து சென்றிருந்தோம். ஆண்டவரே, இரவு நேரத்திலே எங்களால் தூங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் கூட இருந்தோம். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களை இரவு முழுவதும் பாதுகாத்து அதிகாலையிலே உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமது திருமுகத்தை பார்க்க நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஆறுதலாய் இருக்கிறவரே உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மட்டுமல்ல, எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தேடி வந்திருக்கின்றீர். உம்மோடு இணைந்து இருக்கவும், உமது வார்த்தைகளை கேட்கவும், உமது வார்த்தையின்படி நடக்கவும் அதிகாலையிலே நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் கேட்கக்கூடிய வார்த்தைகளையும் நாங்கள் வாசிக்கக்கூடிய வார்த்தைகளையும் கேட்கக்கூடிய உமது வார்த்தைகளையும் மனதில் நிறுத்தி அதன்படி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே எங்களுக்கு எதிராக பேசியிருக்கிறார்களோ, மற்றவர்களுக்கு எதிராக நாங்களும் பேசியிருக்கிறோமோ, யார் யாரையெல்லாம் வெறுத்து ஒதுக்கி இருக்கிறோமோ, யார் யாரையெல்லாம் நாங்கள் சபித்து இருக்கின்றோமோ, யார் யாரையெல்லாம் நாங்கள் அவமானப்படுத்தி இருக்கிறோமோ, யார் யாருடைய மனதையெல்லாம் காயப்படுத்தி இருக்கின்றோமோ, அவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இதுவரை ஆண்டவரே நாங்கள் அவமானப்படுத்தியது போதும். இதுவரை ஆண்டவரே நாங்கள் கஷ்டப்படுத்தியது போதும். இதுவரை தகப்பனே நாங்கள் ஒவ்வொருவரையும் வேதனைப்படுத்திய நாட்களும் போதும் ஆண்டவரே.
இந்த நேரத்திலே அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்பட வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய பாவங்கள் உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவை கொண்டு வருகின்றது. எங்களுடைய பாவங்கள் ஒரு மதில் சுவரை போல எங்களுக்கு முன்பாக உயர்ந்து நிற்கிறது சுவாமி. இந்த தருணத்திலே அவை அனைத்தையும் நீர் தகர்த்து எறிந்து எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு தொலைதூரம் இருந்து விடாதபடி எப்பொழுதும் அது அருகில் அன்புள்ள பிள்ளைகளாக நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்களோ, எங்களை பல பிரச்சனைகளில் விழ வைத்திருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் கருணை கண் பார்ப்பீராக. ஏனென்றால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் சுவாமி. நீரே எங்களுக்கு ஆதரவாய் இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு ஆறுதலாய் இருக்கின்றீர். நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை தான் கொடுக்கும் என்கின்ற உமது இறை வார்த்தையின்படி எப்பொழுதும் நாங்கள் நல்ல கனி தரக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும். உமது உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்த பொழுது ஒவ்வொருவரையும் குணமாக்கின்றீர். அநேக பிள்ளைகளுக்கு உயிர் பாக்கியத்தை நீர் கொடுத்து இருக்கின்றீர். தொழு நோயாளிகளை நீர் குணமடைய செய்திருக்கின்றீரே ஆண்டவரே. யாரெல்லாம் குணப்படுத்த முடியாமல் இருந்த நோய்கள் அனைத்தையும் குணமாக்கி பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆறுதலாக, ஒரு தேறுதலாக, வல்லமைமிக்க தெய்வமாக கடந்து வந்தீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ இந்த அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய அநேக தாய்மார்கள் உண்டு, அநேக தந்தைமார்கள் உண்டு, அநேக இளம் பெண்கள் உண்டு, இளைஞர்கள் உண்டு, குழந்தைகள் உண்டு. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உண்மையிலே இந்த நாளில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்தி அவருடைய கரத்தில் நாங்கள் எப்பொழுதும் தவழ்ந்து கொண்டு இருப்போம், அவர் மட்டும் எங்களுக்கு போதும் என்று சொல்லி உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்கின்ற உமது வார்த்தையின்படியும் இந்த நேரத்திலே எங்களுடைய உள்ளங்களை ஆய்ந்தறிந்து பாரும். ஏதாவது சூழ்நிலையில் உம்மை வருத்தக்கூடிய வழியில் நாங்கள் நடந்திருந்தால் இந்த நேரத்திலே நீர் எங்களை திருத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா.
ஏனென்றால் எங்களுடைய விசுவாசத்தில் குறைவு உண்டு, நம்பிக்கையில் குறைவு உண்டு தகப்பனே. குறைவை எடுத்து மாற்றுவதற்காகவே, நிறைவை மக்களுக்கு தருவதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் மானிட உருவம் போன்று எங்களை தேடி வந்தீரே. இந்த நேரத்திலும் தகப்பனே, ஒவ்வொரு நிமிடமும் உமது முகத்தை பார்க்கக்கூடியவர்களாய் இவர்கள் மாறுவார்களாக. எந்த காரியத்திற்காக அதிகாலையிலே உமது அன்பு முகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, உமது வார்த்தைகளை கேட்டு வார்த்தையின் வழியாக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் நிறைவாக தொடப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. கண் இருந்தும் பார்க்க முடியாதபடி, காது இருந்தும் கேட்க முடியாதபடி இருக்கக்கூடிய அநேக மக்கள் உண்டு தகப்பனே. வாய் இருந்தும் பேச முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. கண்களையும் காதுகளையும் நாவுகளையும் தொட்டு பிள்ளைகளை குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஒருவேளை இவர்கள் நினைக்கலாம், எதற்காக அந்த உலகத்தில் பிறந்திருக்கின்றோம், எதற்காக அந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம், குடும்பத்திற்கு ஒரு சுமையாய் இருக்கிறோமே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய முடக்குவாதமுற்ற பிள்ளைகளும் உண்டு, நடக்க முடியாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. நீரே அவர்களுக்கு ஆறுதலாய் இருப்பீராக. அவர்களை உமது மார்போடு அணைத்து நீர் தாளாட்டி தேற்றிட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது உயிர் மூச்சு அவர்களுக்குள் இருக்கின்றது, உமது ஆற்றலும் வல்லமையும் அவர்களுக்குள் இருக்கின்றது. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்துமா கரைபடியாதபடி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே ஆண்டவரே நான் பிழைப்பேனோ, என்னுடைய குடும்பத்தை இனி பார்ப்பேனோ, எவ்வாறு நான் இந்த உலகத்தில் இருந்தேனோ அதை நான் நினைத்து பார்க்கும் பொழுது நான் இந்த நேரத்தில் மனவேதனைப்படுகிறேன் என்று சொல்லி படுக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்களை தொடுவீராக, அவர்களை குணமாக்குவீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்திலே தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உண்மையிலே தன்னுடைய குடும்பத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறார்களோ அந்த ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. முத்திரைக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே ஆண்டவரே நீர் நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த அருமையான நாளிலே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உமது மகனை தேடி வந்திருக்கின்றோம். எங்களுக்காக அந்த நாளில் பரிந்து பேசும் தாயே, அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.